சிவாய நமக. இன்று சைவ சித்தாந்தத்தில் அலகு 13 கன்ம மலம் பற்றி சிந்திக்க இருக்கிறோம். மலங்கள் என்பது உயிர் இறைவனை அடைய விடாமல் தடுப்பவை. மலங்கள் மூன்று வகைப்படும்: ஆணவ மலம், கன்மமலம், மாயாமலம். இன்று நாம் கன்ம மலத்தை பற்றி சிந்திக்க இருக்கிறோம். ஒரு எடுத்துக்காட்டு மூலமாக இந்த மூணு மலத்தையும் நம்ம விளக்கிக்கலாம். தேங்காயின் மேல் இருக்கும் மட்டை மாயாமலம். மட்டையாகிய மாயாமலத்தை நீக்கினால் அடுத்ததாக வரும் தேங்காய் நார் கன்மமலம். நாரை உரித்தால் அடுத்ததாக வரும் தேங்காய் ஓடு ஆணவ மலம். இவ்வாறு மூன்று மலங்களையும் தேங்காய் மட்டை, தேங்காய் நார், தேங்காய் ஓடு இந்த மூன்றையும் நீக்கினாதான் கிடைக்கக்கூடிய வெண்மையான பருப்பு மாதிரி சச்சிதானந்தம் சிவானந்தம் நமக்கு கிடைக்கும். இந்த பேரின்பத்தை அடைவதற்காக தான் நாம் இந்த பிறவியை எடுத்துள்ளோம். What is the purpose of life அப்படின்னு கேட்டாங்கன்னா அந்த கேள்விக்கு விடை உயிர்கள் இறைவனின் பேரின்பத்தை அடைவது என்பதுதான். தொல்காப்பியத்தில் ஓரறிவு முதல் ஆறறிவு வரை கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த ஓரறிவு முதல் ஆறறிவு வரை ஆறாவது அறிவு உள்ள மனிதர்களாக நாம் பிறப்பதற்கு மாதவம் செய்திட வேண்டும். அதை அப்பர் பெருமான் சொல்லியிருக்கிறாரு. வாய்த்தது நந்தமக்கு ஈதோர் பிறவி அதை மதித்திடுமின் என்பது அப்பர் பெருமானின் திருவாக்கு. முந்தைய பிறவிகளில் நாம் செய்த புண்ணியங்கள் காரணமாக இந்த ஒப்பற்ற மனித பிறவி நமக்கு கிடைத்துள்ளது. இந்த அற்புதமான மனித பிறவியை மதித்து நாம் செயல்பட வேண்டும். இந்த பிறவியை சிவபெருமானுக்கே அர்ப்பணிக்க வேண்டும். இந்த பிறவியில் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு அப்பர் பெருமான் சொல்கிறாரு. திருநாமம் அஞ்செழுத்தும் செப்பாராகில், தீவண்ணர் திறம் ஒரு கால் பேசாராகில், ஒரு காலும் திருக்கோயில் சூழாராகில், உண்பதன் முன் மலர் பறித்திட்டு உண்ணாராகில், அருநோய்கள் கெட வெந்நீரு அணியாராகில், அழியற்றார் பிறந்தவாறு ஏதோ எண்ணில் பெருநோய்கள் மிக நலிய பெயர்த்தும் செத்தும் பிறப்பதற்கே தொழிலாகி இறக்கின்றாரே. அப்போ என்ன சொல்கிறாருன்னா, உலக வேலைகளில் காலத்தை கழிக்கும் நாம் சிவபெருமானுடைய திருநாமமாகிய நம சிவாயத்தையும் சிவபெருமானுடைய பெருமைகளையும் மனம் குளிர பேசுவதில்லை. தினமும் ஒரு முறை கூட சிவன் கோயில் சென்று வழிபடுவதில்லை. சிவபெருமானுக்கு பூக்களால் பூசை செய்வதில்லை. நெற்றியில் திருநீறு அணிவதில்லை. இப்படிப்பட்டவர்கள் பிறப்பது பின் நோய்களால் துன்பப்பட்டு இறப்பது என்பதையே தொழிலாக கொண்டுள்ளார்கள் என்கிறார் திருநாவுக்கரச பெருமான். கன்மம் என்பது அவரவர் செய்யும் வினைகளின் விளைவு. அப்போது கன்மம் அப்படின்னா என்ன அப்படின்னா அவரவர் செய்கிற வினைகளின் தொகுப்பு அல்லது வினைகளின் விளைவு. இதை தான் நம்ம என்ன சொல்கிறோம், விதின்னும் தலையெழுத்து அப்படின்னு நம்ம என்ன சொல்கிறோம். அப்போது கன்மம் என்பது என்ன அப்படின்னா அவரவர் செய்யும் வினைகளின் தொகுப்பு அல்லது வினைகளின் விளைவு. புண்ணியம் செய்தாலும் பாவம் செய்தாலும் அதற்குரிய பலனை அந்தந்த உயிர்கள் அனுபவித்தே ஆக வேண்டும். சிவாய நமக.